ஆம்பூர் அடுத்த பெரியவரிகம் ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் ஆயுத பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியவரிகம் ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட்டது. அலுவலகத்தில் அரசு பதிவேடுகள், மம்முட்டி, கடப்பாறை உள்ளிட்ட பொருட்களுக்கு சந்தன, மஞ்சள், குங்குமம் வைத்து அலங்கரிக்கப்பட்டது. இதற்காக ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் அனைத்து வாகனங்களும் கழுவி சுத்தம் செய்யப்பட்டது. அதில் வாகனங்கள், ஆட்டோக்கள், டூ வீலர், சைக்கிள் நிறுத்தி அலங்கரிக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. பெரியவரிகம் ஊராட்சி மன்ற தலைவர் சி சின்னகண்ணன் அவர்கள் தலைமையில் பெரியவரிகம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட்டது. சிறப்பழைப்பாளர் பெரியவரிகம் கிராம அலுவலர் சாந்தி, கிராம உதவி அலுவலர் ரமேஷ் அவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் தூய்மை பணியாளர்கள் மற்றும் நூறு நாள் வேலை செய்யும் மக்கள், அரசு ஊழியர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பம்ப் ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் R Kothandan, M Maheswari, P Logidasan, C Sathishkumar, J Gnanapriya, T Thangadurai, P Uma, V Saritha என அனைத்து வார்டு உறுப்பினர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூஜையில் பெரியவரிகம் ஊராட்சி செயலாளர் நிரஞ்சனா மற்றும் அரசு அலுவலர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் ஆயுத பூஜை முன்னிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பத்தூர் மாவட்டம் மானூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பெரியவரிகை ஊராட்சியில் ஆயுத பூஜை முன்னிட்டு வார்டு நம்பர்களுக்கும் துணைத் தலைவருக்கும் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கும் நூறு நாள் பணி வேலை செய்கிற அனைவருக்கும் இந்த ஆயுத பூஜை முன்னிட்டு எல்லாருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பெரியவரிகை ஊராட்சி மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.